Bakthi Oli நேயர்களுக்கு என் அன்பான ஆன்மீக வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, சில பொருட்கள் சில மக்கள் கிட்ட இருந்து வாங்கக்கூடாது, பெரும்பாலும் யார்கிட்ட இருந்தும் வாங்கக்கூடாது. அந்த மாதிரியான பொருட்கள் என்னென்ன, அது வாங்குறதுனால என்னென்ன மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, நான் சொல்ற பொருள்லாம் வந்து யார்கிட்ட இருந்து வாங்கினாலும் நம்மளுக்கு கஷ்டம் தான் வரும். யாரான கஷ்டத்தை விலை கொடுத்து வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க இல்லையா? சோ நீங்களும் இந்த மாதிரி பொருள் எல்லாம் வாங்கி மறைமுகமா கஷ்டத்தை விலை கொடுத்து வாங்காதீங்க, சரிங்களா? அதுல என்ன பொருள் ஃபர்ஸ்ட் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பெரும்பாலும் வந்து பாருங்க காஞ்சிபுரம் வந்து ஃப்ரீக்வெண்டா போவேன், கும்பகோணம் ஃப்ரீக்வெண்டா போவேன். அதாவது அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காஞ்சிபுரம்லாம் வந்து பாருங்க, எங்க மாமா எல்லாம் சொல்லுவாங்க அடிக்கு ஒரு லிங்கம் அப்படிம்பாங்க. ஸோ எங்க பூர்வீகம் காஞ்சிபுரம் அப்படின்றதுனால காஞ்சிபுரத்துல இருக்கப்ப நிறைய ஈசன் கோயில நான் ஃப்ரீக்வெண்டா போவேன். அப்ப நான் அதுல வந்து பாருங்க, எப்ப போனாலும் காமாட்சி பின்னாடி ஆதி காமாட்சி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம் ஒண்ணு இருக்குங்க. காளேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காலன், ஈசனோட தலைக்கு மேல இருக்க பாம்பு தான் காலன், கருப்பு பாம்பு. அந்த காலன் வந்து வழிபட்ட சிவஸ்தலம் அது. நீங்க எல்லாம் போனா போய் பாருங்க, அது ஒரு ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போகும்போது எப்ப எப்பனாலும் நாங்க போவேன். எனக்கா ஏன்னா எனக்கு அந்த காளேஸ்வரர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆஹ் சோ நான் எங்க ஈசனை பார்த்தாலும் உட்கார்ந்துருவேன், அது வேறன்னு வச்சுக்கோங்க. பட் அந்த காளேஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி ஈசன் வந்து ராகுவையும் கேதுவையும் கையில புடிச்சிட்டு இருப்பாரு. சோ அந்த அந்த இடம் வந்து காலன் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்றதுனால விசேஷம். அங்க போகும்போது வெளியே இருந்து விளக்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க, கல்யாணம் அந்த ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு காலசர்ப தோஷத்துக்கெல்லாம் அங்க வந்து விளக்கேத்துவாங்க. விளக்கேத்துறதை நான் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் அந்த வெளியே இருந்து விளக்கு வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், உளுந்து விளக்கு, கொள்ளு விளக்கு, அந்த ராகு கேதுக்கு ஏத்துறதுக்கு ஏத்தும் போது பக்கத்துல விளக்கு எரியவங்க அந்த விளக்குல போய் ஏத்தி வைப்பாங்க. நான் பார்க்கும்போது சொல்லுவேன், ஏத்தக்கூடாதும்மா, அங்க வத்திப்பட்டி கொடுத்துருக்காங்கல்லம்மா, வத்திப்பட்டி வச்சு ஏத்துங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அது தோஷ நிவர்த்திக்காக நீங்க பண்ற பரிகாரம், தோஷ நிவர்த்திக்காக நீங்க விளக்கு ஏத்துறீங்க. அப்ப ஆல்ரெடி அவங்க ஒருத்தவங்க அவங்களோட தோஷ நிவர்த்திக்காக ஏத்திட்டு போயிருக்காங்க, அதை போய் நீங்க ஏத்தலாமா? ஏத்தக்கூடாது, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து அங்க ஏத்திட்டு இருப்பாங்க, இவங்க வத்திப்பட்டி வாங்கிட்டு மறந்துட்டு இருப்பாங்க, கொஞ்சம் வத்திப்பட்டி கொடுங்கன்னு கடை வாங்குவாங்க, அதுவும் வாங்கக்கூடாது, ஓகேங்களா? இப்ப பெரும்பாலும் வந்து பாருங்க, அப்பா அம்மா சின்ன பிள்ளைங்களா இருந்தா, சாரி பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தா அப்பா வந்து விளக்கு ஏத்துவாரு. எது வந்து அது வந்து தோஷ நிவர்த்தி யாருக்கு, உங்க பிள்ளை அஞ்சு வயசு குழந்தையா இருந்தா கூட அது கையை புடிச்சு நீங்க ஏத்தணும். ஏன்னா அதனோட தோஷ நிவர்த்தி ஆகணும் இல்லைங்களா? ஆஹ் ஏத்துறது தப்பில்லை, ஆனா அது கையை புடிச்சு தொட்டு ஏத்துங்க. இப்ப நீங்க கேட்கலாம், சரிங்க இப்ப அவங்க வந்து கடைக்காரன் வந்து ஆஹ் விளக்கு கொடுக்குறான், அவன் வத்திப்பட்டி கொடுக்குறான், அவன்கிட்ட வாங்குறது தோஷம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கான அதுக்கு உரிய பணத்தை கொடுத்துதான் நீங்க வாங்கிட்டு வரீங்க. சோ அது தோஷம் கிடையாது. அவங்க கிட்ட இருந்து வத்திப்பட்டி வாங்குறது பிரச்சனை இல்லை. மக்க பக்கத்துல இருக்கவங்க தோஷ நிவர்த்திக்காக வந்து செய்யறாங்க, அவங்க கிட்ட இருந்து வத்திப்பட்டி வாங்காதீங்க, சரிங்களா? இது வந்து நம்ம வம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி செய்யாதீங்க. கஷ்டத்தை விலை கொடுத்து வாங்குற மாதிரி. உங்க கஷ்டம் சின்னசா இருக்கும், அவங்க கஷ்டம் அதை விட பெருசா இருக்கலாம். அது வந்து அவங்க உங்ககிட்ட கழிக்கிற மாதிரி ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அதனால அது வாங்காதீங்க, ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் நிறைய கோயில்ல பார்த்திருக்கேன். கோயில்ல வந்து ஐயர் வந்து விபூதி கொடுப்பாரு, அதை விட்டுட்டு செவுத்துல இருந்து எடுத்து வைப்பாங்க. அது தப்பு இல்லை, ஓகேங்களா? மத்தவங்க கையில இருந்து கோயில்ல பட்டுருது. நிறைய பேர் கையில இருந்து எடுத்து நம்மளுக்கு சம்பந்தமே தெரியாம இருக்கும். ஐயர் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம கூப்பிடுவோம், அவர் கவனிக்காம போயிட்டு இருப்பாரு. அப்ப பக்கத்துல இருக்கவங்க கொடுப்பாங்க, அவங்க கையில இருந்து நம்ம வாங்கிடுவோம். அதுவும் வாங்காதீங்க, சரிங்களா? கோயில்ல கொட்டி இருக்கு, அதே அவங்க கோயில்ல கொட்டிட்டாங்க அப்படின்னா அங்க நீங்க தொட்டு எடுங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், பட் வாங்காதீங்க, ஓகேங்களா? தப்பு இல்லை. ஆனா இப்ப நான் கோயிலுக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து கையில வச்சிருந்தா நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, குடுங்க குடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நான் என்ன சொல்லுவேன், இருமா அங்க கொட்டுறம்மா, நீங்க எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன். அதை ஒரு சிலர் வந்து என்ன இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, திமிராட்டம் இருக்கு அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனா ரீசன் என்னன்னா, நம்மளுக்கும் வந்து சில இது இருக்கதானே செய்யும், நெகட்டிவிட்டி இருக்கதானே செய்யும், நம்மளுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கும். நம்ம கொடுத்து அவங்களுக்கு எதுக்கு அது உங்க அவங்க எதுக்கு அதை அனுபவிப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொட்டுறது, நாங்க கொட்டுறோமா நீ எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அவங்க அதை என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. உண்மை என்னன்னா, நாங்க வந்து ஆத்மார்த்தமா நினைக்கிறது நம்மளோட சின்ன நெகட்டிவிட்டி கூட உங்களுக்கு போகக்கூடாது அப்படின்றதுதான். சோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேட்டா எப்படி சொல்லுங்க, இல்லம்மா எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்கும், அங்க கொட்டுறோம் நீங்க எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயங்க, ஓகேங்களா? இது வந்து செய்யாதீங்க. அதே மாதிரி சிலர் வந்து பாருங்க, ஆஹ் செருப்பு செருப்பு வந்து யாராவது இப்போ தானம் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செருப்பு வாங்கிப்பாங்க. இல்லைங்க எங்க அக்கா எனக்கு செருப்பு வாங்கி கொடுத்தா, தானம் கொடுக்கறது வாங்குறது ரெண்டாவதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா செருப்பு கொடை தானம் வாங்குறதுக்குனே வந்து தனி பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தான் நம்ம தானம் கொடுக்கணும். இப்ப நம்மளுக்குலாம் அவங்க தானம் கொடுக்க கூடாது. இப்போ ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா வந்து யூஎஸ் போனா எனக்கு செருப்பு வாங்கிட்டு இருந்தா வாங்காதீங்க, ஓகேங்களா? அது யூஎஸ்ல இருந்து வந்தாலும் சரி, ஆஸ்திரேலியால இருந்து வந்தாலும் சரி, செருப்பு வாங்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னா செருப்பு வந்து தானமா வாங்கக்கூடாது. செருப்பு வந்து ஏன் தானமா வாங்கக்கூடாது அப்படின்னா, ஒருத்தவங்க செருப்பை தானம் பண்ணும்போது அவங்களோட சனியினோட பிடியில இருந்து அவங்க விலகுறாங்க. அந்த சனியினோட பிடியில இருந்து விலகும் போது அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால அது வாங்காதீங்க. அவங்களுக்கு பாதிப்பு குறையும். செருப்பை தானமா வாங்கினவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆஹ் என்னங்க அவங்க எங்க சொந்த அக்காங்க, சொந்த அக்காவா இருந்தாலும் தாயும் வயிறும் தாயும் சேயும் இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற தானங்க. அதனால வாங்காதீங்க, சரிங்களா? ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னா வேற ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கட்டும், ஒரு ஒரு வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுக்கட்டும், ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கட்டும், அப்படி வாங்கலாம். அதே மாதிரி ட்ரெஸ் கூட வந்து பாருங்க, ஒரு முறை தான் எங்க அக்கா போட்டா வேணான்ட்டா என்ன கொடுத்துட்டா, வாங்காதீங்க. எங்க அக்கா ஆசையா வாங்கி வச்சிருந்தா நல்லா இருக்கே இந்த ட்ரெஸ் அப்படின்னு கேட்டா, இந்த அடி நீ எடுத்துட்டு போ, வேணா எடுத்துட்டு போடி அப்படின்னு கொடுத்தா வாங்காதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அதை வாங்கும்போது நிறைய ஆசையா வாங்கியிருப்பாங்க. ஐயோ தங்கச்சி கேட்கிறாளே, ஆஹ் நாத்தனார் கேட்கிறாளே, ஓரோத்தி கேட்கிறாளே அப்படின்னு மனசுல கஷ்டத்தோட கூட மேல கொடுக்கலாம், வாங்காதீங்க. ஓகேங்களா? உங்களுக்குன்னு வாங்கிட்டு வந்தா மட்டும் நீங்க வாங்கிக்கோங்க. இதெல்லாம பேட் வைப்ரேஷன்ஸ் கொண்டு வரும். சரிங்களா? இப்ப உங்களுக்கு தோணும், அம்மா நாங்க வந்துமா ஆஹ் அடிக்கடி கோயிலுக்கு போறோம்மா, அங்க வந்து நிறைய பேர் எள்ளு சாதம் கொடுக்குறாங்கம்மா, வாங்கலாமாம்மா அப்படின்னு தோணும். இது வந்து பாருங்க, நான் என்னோட அனுபவ ரீதியா நிறைய பார்த்திருக்கேன். நான் எப்பயுமே வழக்கருத்தீஸ்வரர் கோயில் போவேன். காஞ்சிபுரத்துல இருக்க வழக்கருத்தீஸ்வரர் கோயில். நான் காஞ்சிபுரத்துல சுத்தி இருக்க எல்லா கோயிலும் போவேன். மேக்சிமம் வந்து வழக்கருத்தீஸ்வரர் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த எள்ளு சாதம் கொடுப்பாங்க. ஆஹ் அதே மாதிரி பாருங்க, சித்திரகுப்தர் கோயில்ல சித்ரானம் நிறைய பேர் எள்ளு சாதம், புளி சாதம், லெமன் சாதம் எல்லாம் கொடுப்பாங்க. புளி சாதம் லெமன் சாதம் எல்லாம் கொடுத்தா மட்டும் எல்லாரும் வாங்குவாங்க. இந்த எள்ளு சாதம் கொடுத்தா யாருமே வாங்க மாட்டாங்க. அப்ப அவங்க வந்து இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுத்தா இல்ல வேண்டாம் இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, யாருமே வாங்க மாட்டாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன், கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிப்பேன். நானா வழியே போய் வாங்குவேன். காரணம் என்ன, இது வந்து தோஷம் ஆகுமா? ஆகாது. என்ன காரணம்னு கேளுங்க. அவங்க கஷ்டத்துல இருந்து வெளிப்ப வெளியே வர்றதுக்காக ஈசனோட சன்னதியில அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது நீங்க மனுஷால் கொடுக்கறதா நினைக்கவே கொடுக்காது, நினைக்க கூடாது. சுயம் ஈசனே உங்களுக்கு கொடுக்கறதா நினைக்கணும். அப்ப ஈசன் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுவீங்களா என்ன? சொல்ல மாட்டீங்கல்ல. நான் வந்து நேரா போய் வாங்குவேன். எங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, அதெல்லாம் வாங்கக்கூடாது, வாங்கினா அவங்களுக்கு இருக்கிறதுலாம் நம்மளுக்கு வந்துரும், நீ எதுக்கு போய் வாங்குற அப்படிம்பாரு. ஆனா நான் இல்ல இல்ல வாங்கிக்கிறேன், நானா வழிய போய் கொடுங்க அப்படின்னு வாங்குவேன். ரீசன் என்னன்னாங்க, எனக்கு கொடுக்கறதுனால அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாமே, தப்பு இல்லையே. அதே மாதிரி நான் நினைக்கிறது சுயம் ஈசனே கொடுக்குற மாதிரி நான் பாவிப்பேன், அதனால நான் வாங்கிப்பேன். எள்ளு சாதம் வாங்கிப்பேன், நீங்களும் வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. நம்மளோட நம்மளுக்கு கொடுக்கறதுனால அவங்களோட பாவம் கழியுது, அந்த பாவம் நம்ம தலையில வந்து உட்கார்ந்துராது. ஏன்னா அது சுயம் ஈசனோட சன்னதி, சோ வாங்கலாம். புரியுதுங்களா? இதே எள்ளு சாதம் வெளியே வந்து ஒருத்தவங்க தானம் பண்றாங்கன்னா வாங்காதீங்க. புரியுதுங்களா? எந்த இடம், இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சுதான் நம்ம எல்லாம் செய்யணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சோ அந்த இடமும் அந்த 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 கஷேத்திரம் சிவகஷேத்திரத்துல கொடுக்கறதுனால தோஷம் கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பண்ணணும், இது வந்து நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஆஹ் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, செருப்பு கோயில்ல விட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஒரு மூணு நாள் கழிச்சு பார்த்தா அந்த செருப்பு இருக்கும், தூக்கின்னு வருவாங்க அந்த செருப்பு. போனது போனதோட வந் விட்டுட்டோம் அப்படின்னு விட்டுடுங்க. அதாவது நம்மளுக்கு பிடிச்ச சனி அந்த செருப்போட போயிடுச்சு, விட்டுருங்க. ஓகேங்களா? வாங்கக்கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு வசதியான வீட்டுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து யூஸ் பண்ணாத சில பொருட்கள் இருக்கு. சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிச்சன்ல வந்து யூஸ் பண்ணாத நம்மளுக்கு தெரிஞ்சவங்க உறவுக்காரங்க, குக்கர் ஒரு நாள் இருக்கு யூஸ் பண்ணாமே இருக்கு ஒண்ணு, நீ வேணா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு என்ன ஏகப்பட்ட வசதி இருக்கு, வாங்கினாதான் என்ன, அவங்க சும்மா தான் நடுவுல போட்டு வச்சுக்கோங்க, நம்ம வாங்கிட்டு வந்துடலாம், வாங்காதீங்க.
ஏன்னா அது பேட் வைப்ரேஷன்ஸை கிரியேட் பண்ணும். அதே மாதிரி புளி யார் கொடுத்தாலும் வாங்காதீங்க. புளி மத்தவங்க கொடுக்கவும் கூடாது. புளி மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது. சீயக்காய் மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது. யார் கொடுத்தாலும் நீங்க வாங்கவும் கூடாது. எண்ணெய் அம்மா வீட்லயே இருந்துனா கூட எண்ணெய் நீங்க வாங்கிட்டு வரக்கூடாது. எங்க வீட்டுல தென்னந்தோப்பு இருக்குங்க, ஏகப்பட்ட எண்ணெய் எங்க அம்மா வந்து தேங்காய் எண்ணெய் கானாடி வச்சுட்டு இருக்காங்க. நான் வெளியே காசு கொடுத்து வாங்குறதா? எங்க அம்மா கிட்ட நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன். ஒரு நூறு ரூபாய் கொடுத்து ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் வாங்கிக்கிறது. வாங்குற மாதிரி இருந்தா முழு காசு கொடுத்துதான் வாங்கணும், வாங்கக்கூடாது. சரிங்களா? வெளியே ஆஹ் சீக்கா வாங்குவாங்க. இப்ப வந்து பாருங்க, எனக்கு ஒரே பொண்ணுங்க. பொண்ணுக்கு இங்க இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணுவேன், வெந்தயம் போடுவேன், செம்பருத்தி போடுவேன், ஆஹ் கத்தாழை போடுவேன், அது போடுவேன், இது போடுவேன், கரிசலாங்கண்ணி போடுவேன், எல்லாம் போட்டு நான் சீயக்காய் அரைச்சு கொடுப்பேங்க. புள்ள கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு, அதனால இதெல்லாம் போட்டு சீயக்காய் அரைச்சு நான் புள்ளை கொடுக்குறேங்க. கொடுக்க கூடாது, வாங்கவும் கூடாது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ஒரு சில மெஷர்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பெருசா நெகட்டிவ் வைப்ஸ் அப்படின்றது வராதுங்க. சரிங்களா? இதெல்லாமும் நீங்களும் பார்த்திருப்பீங்க, உங்களை சுத்தியும் இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கும். சோ அதே மாதிரி பாருங்க, இந்த பாயிண்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஊசி நூலு யாராவது தானம் கொடுத்தா வாங்காதீங்க. கத்தி, கெடப்பாறை, மண்வெட்டி தானம் கொடுத்தா வாங்காதீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் தானம் கொடுத்தா வாங்காதீங்க. ஆல்ரெடி நாங்க யூஸ் பண்ண கடாய்ங்க, இப்ப நாங்க நான்ஸ்டிக் வாங்கிட்டோம், அந்த கடாய் வேஸ்டா தான் இருக்கு, என் தங்கச்சி கிட்ட கொடுத்துட்டேன், வாங்காதீங்க. ஓகேங்களா? இது எதையுமே நீங்க வாங்கக்கூடாது. நான் சொன்னது இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்குங்க, பதிவு ரொம்ப பெருசா போயிடும் அப்படின்றதுனால ஷார்ட்டா ரொம்ப முக்கியமானது மட்டும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதிவு பயனுள்ளதா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.